இந்த SIR மூலமாக இந்தியா முழுவதும் தகுதி உள்ள வாக்காளர்களுடைய பேரை நீக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் நம்புது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் நாங்க இந்த SIR எதிர்க்கிறோம். உடனே ஒரு கதையை கட்டுவாங்க, 2005 SIR வந்துச்சு, அப்ப நீங்க ஆதரிச்சிங்களே அப்படின்னு. இப்பயும் சொல்றோம், ஒரு தூய்மையான ஒரு சுத்தமான ஒரு ஓட்டர் லிஸ்ட் வேணுமா அப்படின்னா கண்டிப்பா வேணும். ஆனா அதுக்கு இப்ப நீங்க நடத்துற SIR அது ஒரு சரியான முறை கிடையாது. ஏன் அது சரியான முறை கிடையாது அப்படின்னா, 2005 SIR வந்தபோது யாரும் எங்க அப்பாவுடைய ஓட்டர் ஐடி கொண்டு வா, அந்த ஓட்டர் ஐடி நம்பர் என்ன, 25 வருஷத்துக்கு முன்னாடி நீ ஓட்டர் ஐடியுடைய நம்பரை கொடு, எந்த தொகுதியில இருந்த, எந்த வரிசை எண்ணில் இருந்த, அந்த டீட்டெயில்ஸு கேட்கல. இதெல்லாம் சாமானியர்களால் சப்மிட் பண்ண முடியாத டாக்குமெண்ட். எனக்கே நான் ஃபில் பண்றதுக்கு எங்க வீட்டில் இருக்கக்கூடிய 8 ஓட்டர்ஸுக்கு எங்க கட்சியோட BLA2 எங்க கூட இருக்கும்போதே 2.5 மணி நேரம் ஆச்சு.